எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் வீட்டு இயற்கையின் கவிதைகள் பாருங்கள். கொய்யா கனிகள், கொய்யாக்காய், வாழை மரங்கள், வாழைத்தாறு, கருவேப்பிலை, எலுமிச்சை செடி, முருங்கை மரத்தின் ஊடே எங்கள் வீடும் நானும் உங்களுக்காக இந்த பதிவு. இயற்கையோடு வாழ்கிறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு சக்தி. இயற்கையை மிஞ்சினது இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. இயற்கை கொடுக்கின்ற உணவை நம் வாழ்வு. அதை மீறி இந்த உலகத்தில் பெரிய விஷயம் எதுவுமே கிடையாது. மருதாணி செடி, மருதாணி கொய்யா மரத்தோடு போர்வையோடு போத்தி இருக்கிறது. குட்டியோண்டு இரண்டு எலுமிச்சை மரம். இதுதான் எலுமிச்சை மரம், எலுமிச்சை செடி. இங்கே பெரிய எலுமிச்சை செடி. ஆமாம், வாழைத்தார், மூணு வாழைத்தார் போட்டிருக்கு பாருங்க. வெயிலின் அருமை நிழலில் தெரியும். அந்த நிழல் எங்கள் வீட்டு பின்னாடி அழகான மரங்கள் கொடுப்பது மிக்க மகிழ்ச்சி. எல்லா வெயிலையும் தாங்கி கொண்டு நமக்கு நிழலை தரும் மரங்களுக்கு நாம் செலுத்தும் நன்றி கடன் என்ன தெரியுமா? அதை நாள்தோறும் நீரூற்றி பாதுகாப்பது. அந்த வேலை ஒவ்வொரு நாளும் மரங்களுக்கு நீரூற்றுவது. அந்த மரம் நமக்கு நீரூற்றும். அதை உணர்ந்தால் எல்லோரும் மரம் நடுங்கள். கொய்யாக்கனி நிறைய பூக்களிட்டிருக்கு, காய்கள் வச்சிருக்கு. இங்கே பாருங்கள், காய் காய் வந்துக்கிட்டே இருக்குது. நிறைய காய் இருக்குது, நிறைய பூக்கள். இதுதான் பூ, கொய்யாவுடைய பூ.
வாழைத்தார் மொத்தம் மூணு மரம் எல்லாம் உள்ளுக்குள்ளே ஊடாடி ஊடாடியே வளர்ந்துட்டுருக்கு பாருங்கள். இங்கே குட்டியூண்டு வீடு, எங்கள் அப்பாவே கட்டின வீடு இது. பெரிய வீடு, நான் கட்டின வீடு. காகத்தின் ஓசையும் குயில்களின் ஓசையும் அணில்களின் வருகையும் சிட்டுக்குருவியின் எல்லாமே இங்கே அன்றாடம் பார்க்கலாம். மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு இயற்கையோடு இணைந்திருப்போம். எல்லா வளமும் நமக்கு தருகின்ற இயற்கையை வணங்குவோம். நன்றி, வணக்கம்.